பொருளே பொருள் முடி கும்பகமே போகம் செய்யும் மருளே மருளில் வரும் தெருளே என் மனத்து வஞ்சத்து. இருளதுவின்றி ஒளி வெளியாகி இருக்கும் முந்தன் அருளது அறிகின்றிலே நம்புய தானத்து அம்பிகையே. கைக்கே அணிவது கண்ணலும் பூவும் கமலமன்ன மெய்க்கே அணிவது வெண்முத்து மாலை விடாரவின் பைக்கே அணிவது பன்மணி கோவை பட்டுமெட்டு திக்கே அணியும் திரியுடையானிடம் சேர்பவளே. பவள கொடியிற் பழுத்த செவ்வாயும் பனிமுறுவல் தவள திருநகையும் துணையாயங்கள் சங்கரனை துவள பொருது துடீரை சாய்க்கும் துணை முறையாள் அவளை பணிமின் கண்டீரமராவதி ஆளுகைக்கே. ஆளுகை உந்தன் அடிதாமரைகள் உண்டு அந்தகன்பால் மேலுகை குந்தன் விழியின் கடையுண்டு மேலிவற்றின் மூலுகை கென்குறை நின்குறையே என்று முப்புறங்கள் மாளுகைக்கு அம்பு தொடுத்த வில்லான் பங்கில் வானுதலே. வானுதற் கண்ணியை விண்ணவன் யாவர் வந்திரைஞ்சி பேணுதற்கெண்ணிய எம்பெருமாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற் கண்ணியல் அல்லாத கண்ணியை காணும் அன்பு பூணுதற்கெண்ணிய எண்ணமன்றோ உன்சை புண்ணியமே. புண்ணியம் செய்தனமே மனமே புது பூங்குவளை கண்ணியம் செய்த கணவரும் கூடினம் காரணத்தால் நன்னி இங்கே வந்து தன்னடியார்கள் நடுவிருக்க பன்னினம் சென்னியின் மேல் பத்ம பாதம் பதிந்திடவே. இடங்கொண்டு விம்மி இணை கொண்டு இறுகி இழகி முத்து வடங்கொண்ட கொங்கை மலை கொண்டு இறைவர் வழிய நெஞ்சை நடங்கொண்ட கொள்கை நலங்கொண்ட நாயகி நல்லறவின் படங்கொண்ட அல்குல் பனிமொழி வேத பரிபுரையே. பரிபுர சீரடி பாசாங்குசை பஞ்ச பாணியின் சொல் திரிபுர சுந்தரி சிந்துரமேனிய தீமை நெஞ்சில் பரிபுர வஞ்சரை அஞ்சக குடிபோர் பொற்சிலக்கை எரிவுரை மேனி இறைவர் செம்பாகத்து இருந்தவளே. தவளே இவளெங்கள் சங்கரனார்மனை மங்களமாம். அவளே அவர் தம கண்ணையும் ஆயினள் ஆகையினால். இவளே கடவுளர் யாவர்க்கும் மேலே இறைவியுமாம். துவளேன் இனியொரு தெய்வம் உண்டாகமை தொண்டு செய்தே. தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது துணிந்திச்சையே. பண்டு செய்தாருளரோ இலரோ அப்பரிசடியேன். கண்டு செய்தால் அது கைதவமோ அன்றி செய்தவமோ. மிண்டு செய்தாலும் பொறுக்கை நன்றே பெண் வெறுக்கை என்றே.